அப்போ நீங்கள் சீமான்கள் கட்சி, கோமான்கள் கட்சின்னு காங்கிரஸையும் மற்றதையும் திட்டிக்கிட்டு தான் நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க. பச காட்சி ஓட்டின கட்சி இயக்கம் இயக்கம் இன்றைக்கி இருக்கீங்களா? சீமான்கள் கோமான்களை தாண்டி கார்ப்பரேட்டுகள் கட்சியாக மாறிவிட்டீர்கள். இன்றைய அரசியலமைப்பே அப்படி தான் இருக்குது. அப்புறம் நீங்கள் ஏன் பறைய உருட்டு உருட்டுறீங்க? நீங்கள் எம்ஜிஆர் இல்லை, ஜெயலலிதா இல்லை. ஆமாம், இல்லை தான். எடப்பாடி அவர் ஸ்டைலில் போவார். அதான் அவரே சொல்கிறாரு, நான் எம்ஜிஆர் கிடையாது, நான் ஜெயலலிதா கிடையாது, நான் என் வழியில் போகிறேன். அதிமுகவில் அதுக்கு மட்டும்தான் வழி இருக்குது. பல விஷயங்கள் எடுபடலை. நீங்கள் அதிமுகவில் அவர் என்ன அப்படியே மாத்துறாரு, நான் எம்ஜிஆர் இல்லைப்பா, நான் ஜெயலலிதா இல்லைப்பா, இந்த கட்சியில் யார் வேணாலும் தலைவர் ஆகலாம், முதல்வர் ஆகலாம்பா, அதுக்கு உதாரணம் நான் தான்ப்பா, நாளைக்கு கீழே இருக்க யாராவது கூட தலைவர் பதவிக்கு வரலாம்பா, நான் ஒரு வட்ட செயலாளராக இருந்தவன், இன்றைக்கி நான் முதலமைச்சராக இருக்கிறேன். இது அதிமுக. உங்கள் கட்சியில் வர முடியுமா? என்ன தான் டக்கர் அடித்தாலும் கே என் நேரு முதலமைச்சர் ஆக முடியுமா? என்ன தான் பழைய மூத்த தலைவர்னாலும் துரைமுருகன் முதல்வர், அட்லீஸ்ட் துணை முதல்வர் ஆக முடியுமா? முடியாது இல்லை. அதுதான் திமுகன்னு அவர் சொல்கிறாரு. இவர் அதே கருத்தை இவர் மாற்றி சொல்கிறாரு. நீங்கள் ஜெயலலிதா ஆக முடியாது. ஆமாம், ஆக முடியாது தான்.